ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Sri Ananda Nilayam ஆன்மீக தகவல் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் வாசவி ஜெயந்தி. வாசவி மாதாவுக்குன்னு நிறைய கோவில்கள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். கோவில்கள் அவங்களுக்குன்னு தனியாகவே எழுப்பப்பட்டிருக்கும். இன்றைக்கி வாசவி ஜெயந்தி, வாசவி மாதா தோன்றிய வரலாறை பற்றியும் இன்றைக்கி வாசவி ஜெயந்தி அன்னைக்கு இருக்கக்கூடிய விரத பலன்களை பற்றியும் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாசவி ஜெயந்தி அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடு நமக்கு மங்கள வாழ்வை பெற்றுத்தரும். சித்திரை மாதத்தில் சித்திரை திருவிழா, சித்ரா பௌர்ணமி, இது மாதிரி நிறைய விசேஷம் வருது. அதே மாதிரி தாங்க வாசவி ஜெயந்தியும் சித்திரை மாதத்தில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிற தசமி திதியில தான் வாசவி ஜெயந்தி கொண்டாடுறாங்க. இந்த நாளில் தான் வாசவி மாதா அவதாரம் செஞ்சதாக சொல்லப்படுது. மே ஏழு இன்னைக்கு தான் சித்திரை தசமி திதி. இன்னைக்கு தான் வாசவி ஜெயந்தி கொண்டாடுறாங்க. புதன்கிழமை வந்திருக்கு. வாசவி ஜெயந்தி என்னைக்கு வருது அப்படிங்கிறத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வாசவி ஜெயந்தி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், விரதம் இருப்பதனால என்ன பலன், யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாசவி மாதா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பார்வதி தேவியின் அவதாரம் தான். கன்னி பெண்கள் வந்து நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருப்பாங்க. திருமணமான பெண்கள் தன்னுடைய மாங்கல்ய பலம் நிலைச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி மாதாவுக்கு விரதம் இருப்பாங்க. கலியுகத்தில் பக்தர்களுடைய துன்பம் தீர்க்க அன்னை மேற்கொண்ட அவதாரம் தான் கன்னிகா பரமேஸ்வரி அவதாரம். இந்த அற்புதமான அவதாரம் நிகழ்ந்த நாள் தான் வாசவி ஜெயந்தியை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். வாசவி ஜெயந்தி அன்னைக்கு வழிபடக்கூடிய இந்த வழிபாடு ஆண்கள் பெண்கள் அப்படின்னு ரெண்டு பேருமே செய்யலாம். ஆண்களாக இருந்தால் நல்ல மனைவி கிடைக்கணுங்கிறதுக்காகவும், பெண்களாக இருந்தால் நல்ல கணவன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், திருமணமான பெண்கள் தன்னுடைய மாங்கல்ய பலம் என்றைக்குமே நிலச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க காலையிலேயே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு எப்பவும் போல் பூஜை ரூமில் க்ளீன் பண்ணிவிட்டு எந்த ஒரு அம்மன் படமாக இருந்தாலும் சரி, இல்லை கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் படமே நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, அந்த அம்மன் முன்னாடி நீங்கள் ரெண்டு விளக்கு ஏற்றி பூக்கள் எல்லாம் நீங்கள் சுவாமிக்கு வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச துதிகள் ஏதேனும் சுவாமி பாட்டு அம்மன் பாட்டு ஏதாவது நீங்கள் பாடிட்டு ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் சுவாமிக்கு வைக்கணும்.
வீட்டில் வழிபாடுகளை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு நீங்கள் சென்று வரலாம். முடிஞ்சவங்க யாருக்காவது அன்னதானமும் பண்ணலாம். ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய இந்த விரதத்தை வந்து எல்லோருமே கடைப்பிடிக்கலாம். இந்த நாளில் வந்து பெண்கள் வந்து சனி பகவானுக்கு வன்னி இலைகளால் அர்ச்சனை செய்தாங்க அப்படின்னு சொன்னால் மாங்கல்ய பலம் கூடும் அப்படின்னு சிறப்பாக சொல்லியிருக்காங்க. இப்போ வாசவி ஜெயந்தி விரதம் வந்து என்னைக்கு இருக்கணும், விரதத்தப்போ எப்படி இருக்கணும், யாரெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போது வாசவி மாதாவினுடைய வரலாறு தெரிஞ்சுக்கலாம். எப்பவுமே ஒரு விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய வரலாறு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதனுடைய கதைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கும்போது அதனுடைய பலன் வந்து நமக்கு கை மேலே கிடைக்கும். ஒரு ஊரில் விருப்பாட்சன் வாசம்மா அப்படிங்கிற தம்பதியர் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை செல்வம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இறைவனை வந்து தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வந்தாங்க. அந்த வழிபாட்டினுடைய பலனாக அவங்களுக்கு குசுமாம்பிகா அப்படிங்கிற பெயரில் பார்வதி மாதாவும் சிரேஷ்டி அப்படிங்கிற பேரில் சமாதி மகரிஷியும் ரெண்டு பேரும் பிறந்தாங்க. குசுமாம்பிகா அழகு அறிவும் கொண்ட கன்னிகையாக வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. பார்வதியின் அவதாரமான இந்த குசுமாம்பிகா தேவி தான் வாசவி தேவின்னு நம்ம அழைக்கிறோம். குசுமாம்பிகா தேவியினுடைய அழகை பார்த்து வியந்த விஷ்ணுவர்த்தன்கிற மன்னர் அவங்கள திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. மன்னர் வாசவி தேவியினுடைய பெற்றோர்கள்கிட்ட திருமணம் பண்ணிக்கிறதுக்கு கேட்குறாங்க. அவருடைய தந்தை வந்து தன்னுடைய குலப்படி மணம் முடித்து தர முடியாது, தன்னுடைய குலத்தவர்கள்கிட்ட ஆலோசித்து தான் இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவருடைய தந்தையார் வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் தன்னோட தன்னுடைய குலத்தை சேர்ந்த எழுநூற்றி பதினாலு பேர் எல்லாரும் ஒன்றாக கூடி இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. அப்போது ஆறுநூற்றி பன்னெண்டு பேர் வந்து மன்னருடைய விருப்பத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய நூற்றி ரெண்டு பேரும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதனால் அந்த ஆறுநூற்றி பன்னெண்டு பேருமே வந்து ஆலயத்திலேருந்து வெளியேறிடுறாங்க. தன்னுடைய திருமணத்தில் இவ்வளவு குழப்பம் நடந்துட்டுருக்கிற பா நடந்துட்டுருக்கு அதை பார்த்துட்ருக்கிற வாசவி மாதா வந்து மனம் ரொம்ப உடஞ்சி இனிமேல் இந்த பூமியில் வாழவே கூடாது அப்படின்னு அக்னி வளர்த்து அதில் குதிச்சிட்றாங்க. தன்னால் தான் இந்த தவறு நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூற்றி ரெண்டு பேரும், அதாவது எதிர்ப்பு தெரிவித்தாங்க இல்லையா, அந்த நூற்றி ரெண்டு பேருமே அதே போலவே அக்னி வளர்த்து உயிரை வந்து விட்டுடுறாங்க. இந்த இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் நாம தானா அப்படின்ட்டு மன்னரும் விஷ்ணுவர்த்த மன்னரும் வந்து இதே மாதிரி அக்னி வளர்த்து உயிரை விட்டுறாரு.
வாசவியாக பிறந்து வளர்ந்து அக்னியில் குதித்த பார்வதி மாதா எல்லோருக்குமே வந்து காட்சி தந்து ஆசி வழங்குறாங்க. அன்னையிலிருந்து பார்வதி தேவியை வந்து தங்களுடைய குல தெய்வமாக, அதாவது வாசவி கன்னியா பரமேஸ்வரி அப்படிங்கிற பேரில் வழிபட ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிகழ்வு தை அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டாவது நாள் சுக்ல த்விதியை அன்னைக்கு அக்னி குண்டத்தில் தேவி இறங்கியதுனால அன்னைக்கு தினத்தை வந்து அக்னி பிரவேச தினம் அப்படின்னே கொண்டாடுறாங்க. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிற தசமியே வாசவி ஜெயந்தியாக மக்கள் இன்றைக்குமே கொண்டாடிட்டு இருக்காங்க. வாசவி மாதா ஒரு கன்னிகையாக அது அக்னியில் பிரவேசம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்வதி மாதாவாக அவங்க வந்து நமக்கு காட்சி கொடுத்ததுனால வாசவி மாதாவை கன்னிகா பரமேஸ்வரி அப்படிங்கிற பேரில் நம்ம வழிபட்டுட்டு வரோம். எல்லோருக்குமே தெரியும் பார்வதி மாதாவுக்கு பரமேஸ்வரி அப்படிங்கிற பேர் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் கன்னிகையாக இருந்து நமக்கு அருள் பாலிக்கிறதுனால கன்னிகா பரமேஸ்வரி. இப்போது கன்னிகா பரமேஸ்வரி மாதாவினுடைய வரலாறை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். விரதம் இருக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். வீட்டில் எப்போவுமே சுப நிகழ்வுகள் நடைபெறாமல் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த விரதத்தை இன்றைக்கி நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த தடைகள் எல்லாம் விலகி வீட்டில் சுப நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். பொன்னும் பொருளும் சேரணும் அப்படின்னு சொன்னால் இந்த விரதத்தை கண்டிப்பாக நீங்கள் இருந்து வந்தீங்கன்னா பொன்னும் பொருளும் சேரும். குடும்பத்தில் பெண்களுடைய சாபம் இருக்கா, அது நீங்குவதற்கும் இந்த விரதத்தை நம்ம மேற்கொள்ளலாம். அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சாபங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையிறதுக்கும் இந்த விரதம் இருக்கலாம். திருமணமான பெண்கள் அவர்களுடைய மாங்கல்ய பலம் கூடுவதற்கும் க கணவருடைய ஆயுள் விருத்தி ஆவதற்கும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக நமக்கு இந்த விரதம் மேற்கொள்வதால் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கன்னிகா பரமேஸ்வரி மாதாவினுடைய ஜெயந்தி நாளான விரத நாளை எப்படி நம்ம வழிபடணும், அந்த விரத நாளினுடைய வரலாறு என்ன, விரதம் எப்படி இருக்கணும், யாரெல்லாம் இருக்கணும், அந்த விரத பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு பயனுள்ள தகவலை நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.